வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 22க்கு தங்கத்தோட விலை சவரனுக்கு 1200 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 6000 7000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை 107 காணப்பட்டது. இன்றைக்கும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காலை நேரத்தில் 107 காணப்படுது. 8 கிராம் 856 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 856 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 1,07,000 காணப்படுது. நம்மளுக்கு 1 லட்சத்துலேருந்து 1,05,000 5,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில் நம்ம அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 8,777 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,777 நீடிக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70,216 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 70,216 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 72,000, குறைந்தபட்சமாக 66,500 அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 8,045 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 8,045 நீடிக்குது. 8 கிராம் 64,360 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 64,360 ரூபாயா நீடிக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயர்ந்து காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 64,000 காணப்படுது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலையில அதிகபட்சமாக நம்மளுக்கு 66,000, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 59,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதற்கு முக்கியமாக காரணம் அவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையில் இதற்கு இந்திய பங்குச்சந்தையும் ஒரு முக்கியமான காரணம். நீங்கள் பங்குகளை வாங்குவதாலோ விற்பதாலோ உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைப்பதில்லை. காத்திருப்பதால் மட்டுமே பெரிய லாபங்கள் உருவாகிறது. அதாவது பங்குகளை நீண்ட காலம் வைத்திருந்தால் அது பெரிய செல்வத்தை அளிக்கும் என்பது சார்லி முங்கர் சொல்கிறார். அவர் சொல்வது உண்மைதான் என்பது டான்ஃபாக் இண்டஸ்ட்ரியின் பங்கு வரலாறு நமக்கு சொல்கிறது. 11 ஆண்டுகளில் இந்த நிறுவனத்தின் பங்குகளில் முதலீடு செய்தவர் 445 மடங்குக்கு மேல் ஆதாயத்தை கொடுத்துள்ளது. அதாவது நீங்கள் பங்குகளை வாங்கிவிட்டு இது மாதிரி 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் என வைத்திருக்கும் போது உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கிறது. அதுவும் லாபங்கள் என்பது 445 மடங்கு என்பது மிகப்பெரிய லாபமாகும். இது நமக்கு 11 ஆண்டுகளில் எதிலும் கிடைப்பதில்லை. தங்கம் மற்றும் பங்குச் சந்தையிலேயே இது போன்ற லாபங்கள் கிடைக்கின்றது.